Hi friends, welcome to Dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆரோக்கியமான ஒரு காலை உணவு தாங்க. அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சோயா எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. தோல் சீவிட்டு அதையும் வந்து கூட சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து அடுப்பில் வச்சு இதை வேக விட்டுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வெந்து வரட்டும். தக்காளி எல்லாம் அந்த தோலெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வரட்டும். சோயாவும் நல்லா குக்காகி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா தோலெல்லாம் வந்து நல்லா அந்த மாதிரி கிளம்பி நல்லா வந்து வெந்து வந்தாச்சு. இப்போ தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஆற வச்சுக்கலாங்க. இப்போ ஆறியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. நல்லா வந்து முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தக்காளி எல்லாம் கொஞ்சம் நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. அரைச்சி அந்த பேஸ்டெல்லாம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுலேயே ஒரு 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரு சின்ன கேரட்டை நல்லா துருவிட்டு அதையும் இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு அரை வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை இதையும் கூட உள்ளே சேர்த்துட்டு நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது வந்து ரொம்ப தோசை மாவு பதத்துக்கு இருக்கக்கூடாது. ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா வந்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் பாருங்கள். இப்போ மாவெல்லாம் கலந்து ரெடி ஆயாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுத்ததாக பேனை சூடுபடுத்திக்கலாங்க. பேனை சூடுபடுத்திட்டு அதில் வந்து கொஞ்சம் போல் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடுபடுத்திக்கலாங்க. குட்டி பேனாக இருந்ததுன்னா அதில் கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ இந்த பேனில் வந்து ஒரு 2 கரண்டி மாவெடுத்து இந்த மாதிரி நல்லா ஊற்றிட்டு ரொம்ப தோசை மாவு மாதிரி நல்லா வந்து நீட்டாக பரப்பி விடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் அளவாக இந்த சைஸில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. தேய்ச்சிட்டு ஒரு மூடி போட்டு இது வந்து ஒரு பக்கம் நல்லா வேக விட்டுக்கலாம். நல்லா வந்து செவந்து வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வந்து நல்லா செவந்து வெந்து வந்தாச்சு. மெல்லமாக வந்து இதை திருப்பி போட்டுக்கலாங்க.
மெல்லமாக திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சதக்க விட்டு இது மொறுமொறுப்பாக வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுவாக வெந்து வரட்டும். நல்லா இந்த மாதிரி அமர்த்தி அமர்த்தி வேக விட்டால் தான் உள்ளே உள்ள இந்த மாவெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வரும். இப்போ வந்து இந்த ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கிறிஸ்பியாக வெந்து வந்தாச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நல்ல மீதமுள்ள எல்லாத்தையும் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சூப்பராக சாப்பிடலாம். ஒரு சின்ன சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலே போதுங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஹெல்த்தியும் கூட. சின்ன பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.